இருந்தாலும் நான் திரும்ப திரும்ப போராடி ட்ரை பண்ணப்போ இந்த காரணம் நின்றுட்டே இருந்தேன். அப்போ திடீர்னு வெள்ளையப்பன் சார் வந்து எனக்கு பழக்கமானார். அவர் என் மகள் மூலமாக எனக்கு பழக்கம். என்னோடய பெரிய மகள், என் பெரிய மகளுக்கு கொஞ்சம் இந்த மெச்சூர்டாக இருக்க ஆட்கள்லாம் பழகுவா. அவள் அவ அவளுக்கு வந்து பழகுன நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஐம்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு அப்படி தான் இருப்பாங்க. அவள் திடீர்னு ஒரு நாள் எனக்கு வந்து வெள்ளையப்பன் சார்னு ஒருத்தர் உங்களை பார்க்க நினைக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்னம்மா விஷயம்னா, இல்லை உங்களை பார்க்கணுன்றாரு, அவர் இந்த மாதிரி சவுதியில் இருக்கார், உங்களை பார்க்கணுன்றாரு அப்படின்னு. வெள்ளையப்பன் சார் வந்து நான் மீட் பண்ணேன். அவரோட நல்ல மனசு உண்மையிலே. நான் இந்த ரெண்டு பேரை வந்து ஒரு கோயில் கட்ட சொன்னால் கூட கட்டிடுவேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சுருக்காங்க. எந்த கேள்விகளும் கேட்கல, வந்தாங்க, ஏன் படம் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னாங்க. இந்த மாதிரியான சூழல் சார், நான் படம் பண்ணணும், நல்ல கதைகள் இருக்குது, ஆனால் பண்ணதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு வண்டி. இடையில இந்த சீட்டு வச்சுன்னு ஒரு இதை எடுத்தேன், அது கொண்டு வந்து என்னை இங்கே இடத்துல நிப்பாட்டிடுச்சு. அது கூட நல்ல முயற்சி தான், ஆனால் அதுக்கான ஆதரவு கிடைக்கல சார், அதனால் நான் பண்ண முடியலை. இப்போ எனக்கு இதற்குள்ள பிரச்சனைகளை நான் பண்ண முடியாமல் இருக்கேன், கதைகள் நிறையா இருக்குது சார்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ அவர் சொன்னார், நான் ஒருத்தர் அறிமுகப்படுத்துகிறேன், அவர் படம் எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கார், அதுவும் உங்களை வச்சு எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கார். Because of அவர் வந்து ஆட்டோகிராஃப், தவமாய் தவம் வந்து பொக்கிஷம், இந்த மாதிரி பாண்டவர் பூமி எல்லா படங்களையும் ரசித்தவர், சினிமாவோட ரசனை ரசனையாளனாக இருக்கிறதுனால அவர் Cheran சார் வச்சு பண்ண நினைக்கிறான்னு சொன்னபோது அப்புறம் பிரேம் சாரை மீட் பண்ணேன் நான். ரெண்டு பேரையும் நான் மீட் பண்ணும்பொழுது அவங்க எனக்கு இதுவரைக்கும் எந்த தடைகளும் இல்லை, எந்த பிரச்சனைகளும் இல்லை, பொருளாதாரத்தில் எந்த சிக்கலும் இல்லை, அடிப்படை வரிசையாக கொடுத்துட்டு வந்தாங்க. அப்புறம் அவங்க செஞ்ச ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, என்ன பிரச்சனை இருக்குது உங்களுக்குன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது சார், இதுதான் தடையாக இருக்குன்னு. அதை நாங்கள் கிளியர் பண்ணதும் ஹேட்ஸ் ஆஃப். அதாவது அந்த மனசு யாருக்குமே வராது. முந்த உள்ள பிரச்சனைகளை நாங்கள் முடிவுக்கு கொண்டாந்துடுறோம், நீங்கள் உங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்கள், இனிமேல் நீங்கள் நிற்கக்கூடாது, நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருங்க, நாங்கள் அடுத்தடுத்து நாங்கள் உங்களை வச்சு படம் பண்ணுறோம்னு வந்தாங்க. தெய்வம் தெய்வம் வந்து சில நேரம் நேரம் வராதுன்னு சொல்லுவாங்கல்ல, வேறு வேறு மனிதர்கள் மூலமாக வரணும். அது மாதிரி எனக்கு வந்து தெய்வங்கள் தான் இந்த ரெண்டு பேரும். ஸோ எனக்கு <laughs> அப்பா அழுகிறாரு, don't cry. அதனால் அவங்களுக்கு நான் என் வாழ்நாள் முழுக்க நானும் என்னோடய பிள்ளைகளும் சரி உண்மையாக இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். அந்த லெவலில் இந்த படத்தை வந்து மிகச் சிறப்பாக கொண்டு வந்திருக்கோம். இந்த படம் உங்களுக்கு நல்ல அடையாளமாகவும் இருக்கும், நல்ல பேரையும் வாங்கி கொடுக்கும், நல்ல பொருளாதார ரீதியான வெற்றியையும் வாங்கி கொடுக்கும். ஏன்னா ஒரு கேள்வி கேட்கல, என் மேலே உள்ள நம்பிக்கை, முந்தைய படங்கள் கொடுத்த அடையாளம் அது. அந்த முந்தைய படங்கள் மூலமாக வந்து அவங்க எனக்கு என்னை வந்து எல்லாத்தையுமே ஃப்ரீடம் கொடுத்து ஒரு நாள் கூட உட்காந்து கதை கூட கேட்கல, இன்னும் படம் பார்க்கல அவங்க. ஸோ அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க, அதுக்கு நான் உண்மையாக இருந்திருக்கேன். ஸோ அந்த படத்தை நான் மிகச்சிறப்பாக கொடுப்பேன். அதுக்கப்புறம் அந்த படத்தில் ஒர்க் பண்ண கவிதா, காஸ்டியூம் டிசைனர், தேங்க்ஸ்மா, ரொம்ப நல்லா இருந்தது ஒர்க்கு, thank you. தென் கனி பேசலை உன்னை பற்றி.
ஆமாம், கனி அவன் என் தம்பி தான். வாடா போடா தம்பி அப்படி இப்படின்னு பேசுவோம். அவன் பெரிய ஒரு எப்படின்னா அவன் வந்து நம்மளுக்கு வந்து எனர்ஜி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். அண்ணே அண்ணே அந்த அந்த அண்ணேன்றதை கூட அண்ணே எப்படின்னு இருக்கியே அப்படி அண்ணே அப்படிம்பா. அந்த அண்ணேன்றதுல நமக்கே கொஞ்சம் தெம்பு வந்துடும். நானே ஏற்கனவே தெம்பாக இருப்பேன், இதில் இன்னும் கொஞ்சம் தெம்பாக்கிட்டு போயிடுவான். அப்புறம் யார்ட்டையா ஃபோன் பண்ணி நம்ம சண்டை விட்டுட்டு இருப்போம். ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமான கலைஞன். நான் அவனை வச்சு ஒரு படம் பண்ணணும். அவனை கேட்டுட்டு இருக்கான். குலதெய்வம்னு ஒரு கதை சொன்னேனே, பண்ணுனேன் பண்ணுனேன்றான். பண்ணணும். அது ஒரு அற்புதமான கதை குலதெய்வத்தை பற்றி. அது அவனுக்கு அந்த கதையை சொன்ன முன்னாடி நேற்று கூட பேசும்போது இந்த குலதெய்வத்தை கொடுத்துருந்தேன்னா குலதெய்வத்தெல்லாம் கொடுக்க முடியாது, வேணா நான் பண்ணுவோம் அப்படின்னேன். குலதெய்வம் நம்ம குலதெய்வம்டான்னு அந்த கதையை சொல்லும்போது அவன் அந்த கதை வந்து கேட்டான். ஆஃபீஸில் கேட்கும்போது அவனுக்கு கேட்டுக்கிட்டே இருந்தான். திடீர்னு பார்த்தா கண்ணில் அப்படியே சொர சொர சொரன்னு தண்ணி வடிச்சிட்டே இருந்துச்சு. ஏடா அப்படின்னா, இல்லைண்ணே இது நம்ம வாழ்க்கைண்ணே அப்படின்னா, சரிடா நம்ம வாழ்க்கை தான், அதை பண்ணுவோம்டா ஒரு நாள் அப்படின்ட்டு இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் கனி, கண்டிப்பாக நம்ம அந்த கதையை பண்ணுவோம். நீ எப்பவும் என் கூட இருப்ப, நான் எப்பவும் உன் கூட இருப்பேன், அவ்வளோதான். அது இடைவெளிகள் வரலாம் போகலாம், இல்லை நீ எங்கேயாவது உயரத்துக்கு போயிடலாம், இல்லை நான் எங்கேயாவது ஒரு உயரத்துக்கு போயிடலாம். ஆனால் நமக்குள்ளே உள்ள நட்பு, நமக்குள்ளே உள்ள அந்த பாசம் அப்படியே தான் இருக்கும். அது யாராலையும் மாற்ற முடியாது. நீ, அமீர் சார், கருப்பழனியப்பன், ஜனநாதன், இந்த மாதிரி நம்ம எல்லாரோட சீமாண்ணன், தங்கர் பச்சான், இவங்க நம்ம அஞ்சு பேருமே ஆறு பேருமே விலகுகளில் எங்கெங்கேயோ இருப்போம். ஆனால் நம்மளோட பாசம் அப்படியே தான் இருக்குது. திடீர்னு பார்த்தா என் பொண்ணு ஃபோன் நம்பரை பார்த்தா ஐ சித்தப்பா அப்படிங்கும். அந்த ஐ சித்தப்பா தான் நீ கடைசி வரைக்கும் என் வீட்டில் நீ ஒரு ஆள், என் பிள்ளை, என் பிள்ளைக்கு நீ சித்தப்பா அப்படின்னா சித்தப்பா தான். அதனால் நீ எப்போவுமே என் கூட இருப்ப. சந்தோஷம், நன்றி நீ இழைக்காமல் வந்ததுக்கு. கடைசியாக Vijay Sethupathi சார், அவர் Vijay Sethupathi சார்னு தான் நான் சொல்லுவேன். தம்பி கூட பேசும்போது தம்பி Vijay Sethupathi தான். அப்போ டேய் அப்போ நான் எப்படா கூப்பிட்றது அப்படின்னு. ஆனால் நான் அப்படி தான் கூப்பிடுவேன் அவரை. ஒரு நல்ல மனிதனை முரளி சாருக்கு அப்புறம் நான் சந்திக்கிறேன். தமிழ் சினிமாவில் முரளி சார், முரளி ஆக்டர் இருந்தார், மிகச்சிறந்த மனிதர். அப்படி ஃபோன் பண்ணால் போதும், பாஸ் சொல்லுங்க பாஸ் அப்படிம்பார். என்ன பாஸ் சார் இந்த வரேன் பாஸ் அப்படின்ட்டு நேராக வீட்டுக்கு வருவார். என் பிள்ளைங்களோட உட்காந்து கஞ்சி சாப்பிடுவோம். கஞ்சியை குடிச்சிட்டு பேசிட்டே இருப்பார் அவர். என்னென்னா அந்த மா அந்த குணம் வந்து எப்பவுமே மாறாமல், அதாவது பொற்காலம் எடுக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, பொற்காலம் எடுக்கிறதுக்கு அப்புறமும் சரி, அதே மாதிரி பாண்டவர் பூமியெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அதை பையனை வச்சு பண்ணும்போது நான் கூப்பிட்டு என்ன இந்த மாதிரி படத்தை பண்ணி பையனை பண்ணி நீ கெடுத்துட்டேன்னு, பாஸ் திட்டாதீங்க பாஸ், நீங்கள் வேணால் ஒரு படம் பண்ணு. அவ்வளோ ஒரு தன்மையான ஒரு மனிதர் முரளி. முரளியை நான் இழந்ததை வந்து ரொம்ப நாள் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஏன்னா கஷ்ட காலங்களில் வந்து நிற்கிறதும் சரி, திரைப்படத்துக்காக முன்னெடுக்கிறதும் சரி, அவரோட முயற்சி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு நல்ல மனிதர். அதுக்கப்புறம் நான் பார்த்த மிகச்சிறந்த மனிதர் Vijay Sethupathi. நான் அவரோட படம் நடிக்கலை, படம் ஒத்துக்கலை, படம் இன்னும் பண்ணலை, நாங்கள் பண்ண போகிறோம். ஆனால் அவர் செஞ்ச ஒரு விஷயம் என்னை அந்த மூணு வருஷத்தில் ரெண்டு வருஷம் இல்லை, இந்த ரெண்டு வருஷம் கடக்கிறதுக்கு சார் நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை இந்த ரெண்டு வருஷம் நான் கடந்திருக்கேன் சார். எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு. சீட்டு வச்சுன்னு ஒன்று ஆரம்பித்தேன் இல்லையா, அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிலுவை இருக்குது கொடுக்க வேண்டியவங்கெல்லாம். அவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, சார் வந்து Vijay Sethupathi வச்சு படம் பண்ணிடுவார், கண்டிப்பாக நமக்கெல்லாம் திரும்ப வந்துடும். அந்த நம்பிக்கை நீங்கள் சொன்ன அனௌன்ஸ்மெண்ட்டில் எனக்கு கிடைச்சிது. நீங்கள் நான் பண்ணுற Cheran சார் வச்சுன்னு அவர் அவர் இருக்க உயரத்துக்கு இப்போ வந்து என்னை பார்க்காம இருக்கலாம், என்னை தேடாமல் இருக்கலாம், இல்லை எங்கேயோ வந்து தெரியலன்னு சொல்லலாம், இல்லை வராமல் இருக்கலாம், இல்லை வந்தால் கூட நீங்கள் இங்கே வாங்க சார்னு சொல்லலாம். இப்போ கூட எங்கே ஃபோன் பண்ணாலும் சார் எங்கே சார் இருக்கீங்க, நான் வர்றேன் சார் பார். என்னோடய அலுவலகத்துக்கு கிட்டத்தட்ட நாலு முறை வந்திருக்கார். நான் ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துருந்தப்போ. அதுதான் நீங்கள் உயர்ந்த மனிதர், அதுதான் உங்களோட வெற்றி, உங்களோட அடையாளம். கண்டிப்பாக ஒரு நல்ல வாய்ப்புக்காக நான் காத்திருக்கிறேன். உங்களுக்கான கதையை மிகச்சிறப்பாக பண்ணி வச்சுட்டேன். அதை நம்ம பேசுவோம். அது எப்போ சீக்கிரம் உங்கள் வாயில தான் இருக்குது. அது நீங்கள் இப்போ இப்போ ஒரு வாய்ப்பு கேட்கறத வச்சுன்னா ஏற்கனவே நிறைய பேர் அப்ளிகேஷன் போட்டாங்க, நானும் அப்ளிகேஷன் போட முடியாது. அது பண்ணும்போது நம்ம பண்ணுவோம். அந்த கதை உங்களுக்காக மட்டுமே கண்டிப்பாக பண்ணுவோம். இந்த நிகழ்ச்சிக்கு நான் கூப்பிட்டதுக்கப்புறம் இப்போ அவர் சொன்னார், அது என்ன ஒரு நல்ல விஷயம்னா, ஹார்ட்டு ஓப்பனாக மனசுக்குள்ளே எதையுமே யோசிக்காமல் இருந்துட்டால் எங்கேயுமே பயம் கிடையாது. யாருக்கிட்டும் பயப்பட வேண்டியதில்லை, யாருக்கும் தலை வணங்க வேண்டியதில்லை, நம்ம மட்டும் இருக்கலாம். அவர்கிட்ட நான் போய் லாஸ்ட் வீக் பேசிகிட்டு இருக்கேன். சார் Thirumanam முடிச்சிட்டேன் சார், நீங்கள் வந்து ஓ முடிச்சிட்டிங்களா sir, very good sir, very good very good. எப்போ எப்போ சார் என்ன பண்ண சொன்னேன். சரி சார் நான் வந்துடுறேன் சார், நான் கண்டிப்பாக வந்துடுறேன் சார், நான் பன்னெண்டு இங்கே தான் சார் இருப்பேன், கண்டிப்பாக நான் வந்துடுறேன் சார், நான் பதினொன்று ஹைதராபாத் போகிறேன், வந்துடுறேன் சார், நான் நான் வந்துட்டா கண்டிப்பாக வந்துடுறேன் சார். நான் சொன்ன வார்த்தையை அப்படியே காப்பாற்றிட்டார். அப்போ அவர் கேட்டார், யார் சார் தயாரிப்பாளர்? நான் சொன்னேன், இல்லை சார் இந்த மாதிரி புது தயாரிப்பாளர்கள் இந்த மாதிரிலாம் பண்ண சார், சூப்பர் சார், அந்த மாதிரி தயாரிப்பாளருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும் சார், அந்த மாதிரி தயாரிப்பாளர் நம்ம கை கொடுக்கணும் சார். இந்த வார்த்தை யார் சொல்லுவா? கூட நின்று கூட உட்காந்து பழகி தன்னோட அடிமட்டத்திலேருந்து போகுது. இன்றைக்கி உச்சத்தில் இருக்க நிறைய பேர் அதெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது, கூட சேர்க்கறது கூட கிடையாது, ஃபோன் எடுக்கிறது கிடையாது. ஆனால் அவருக்கு தேவை. ஏன்னா உண்மை அடி, அதனால சொன்னேன், கீழே இருந்து வந்ததுனால தான் அந்த உணர்வு இருக்குது. நம்மளை மாதிரியே ஒருத்தன்டா பழையூர்பட்டின்னு ஒரு மேலூருக்கு பக்கத்துலேருந்து நம்மளை மாதிரியே மெட்ராஸ்லேருந்து இங்கே வந்து யாருமே இல்லாமல் போராடி ஜெயிச்சவன்டா, ஆனால் இன்றைக்கி வந்து எங்கேயோ இருக்கான், ஏன் அவனை நம்ம கை கொடுக்கக்கூடாது? தென்மேற்கு பருவக்காற்றுன்னு ஒரு படம் பண்ணும்போது நார்வேல நாங்கள் அப்போ என்னை ஜட்ஜாக கூப்பிட்ருக்காங்க, ஜூரியா. அப்போ நான் போயிருக்கேன். அங்கே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்க்குறேன். ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்க்குறேன், ஒரே ஒரு கேரக்டரு, ஒரு போலீஸ்காரன் ஒரு நடு காட்டில் வந்து ஒரு பொட்டலில் ஒரு கயிற்றுல ஒரு மரத்தில் வந்து ஒருத்தன் கயிற்றுல தூக்கு போட்டு தொங்கிடுறான், செத்து போயிடுறான். போலீஸ் கேஸ் ஆயிடுது. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு போலீஸ் அனுப்பி போய் காவலுக்குறியா நாங்கள் வந்துடுறோன்றாங்க. இவன் போய் காலையில் போய் உட்காந்துட்டு சாயந்தரம் வரைக்கும் அந்த ஒத்த பணத்தை பார்த்துக்கிட்டு ஒருத்தன் நடக்க இருக்கான் அந்த போலீஸ். அந்த போலீஸாக அந்த கதாபாத்திரத்தில் Vijay Sethupathi சார் நடிச்சிருக்காரு. அந்த போலீஸ் கதாபாத்திரத்தில் ஒன்றுமே இல்லை சார், நீங்கள் யாரை பார்த்து கூட ரியாக்ட் பண்ண முடியாது, செல்ஃபோன் கூட அந்த படத்தில் அந்த இடத்துல சிக்னல் வரல. ஆனால் அந்த அரை மணி நேரத்தை எவனுமே இல்லாமல் ஹோல்டு பண்ணார் அந்த கேரக்டர். பணம் கூட பேசாது, பணம் தொங்கிட்டு இருக்கு. அவரோட ரியாக்ஷன்ஸ், அதாவது நின்று நடிக்க. உண்மையில தம்பி நீ சொன்ன வார்த்தை அருமையான வார்த்தை தான். அண்ணன் அண்ணன் சொன்னீங்களா, நின்று நடிக்கிறது.
எம்ஜிஆர்லாம் நம்ம நல்ல நடிகர், ஆனால் அவரை நின்று நடிக்க சொன்னா நடிக்க முடியாது, அவர் ஓடிக்கிட்டே இருப்பார். ஆனால் அவரோட ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா நின்று ஒரு க்ளோஸ்அப் வச்சோம்னா அந்த க்ளோஸ்அப்பில் என்ன பண்ணலாம், இந்த க்ளோஸ்அப்பில் சும்மா சிரிக்கக்கூடாது, அந்த சிரிக்கிறது கூட ஒரு சின்ன திசை, இது Vijay Sethupathi சிரிப்பாச்சேன்னு மற்றவங்க கண்டுபிடிச்சிடணும். அந்த அந்த மெனக்கெடல் எனக்கு ஆச்சரியப்படுத்துச்சு. அப்போ நான் அந்த நார்வேல என்ன பண்ணேன், ஜூரின்னு எனக்கு பிரமிச்சு போயிட்டேன், இப்படி ஒரு நடிகன், இப்படி ஒரு கலைஞன். அது டைரக்டர் யாருன்னா மணிகண்டன், காக்காப்பட்ட மணிகண்டன். சூப்பர் அப்படின்ட்டு இந்த ஒரு படத்துக்கு தானே எல்லா வருதுன்னு சொல்லி அந்த ஒரு படத்துக்கு மட்டும் கொடுத்துட்டேன். அப்போ எல்லாரும் என்ன சார் ஒரே படத்துக்கு, இது கட்ஸு, இதுதான் ஒரு கலைஞனோட கட்ஸ், அவனுக்கு மட்டும் கொடுங்கன்ட்டு கொடுத்துட்டேன். அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் மணிகண்டன் சார், விஜய் நீங்கள் வந்தீங்கல்ல, வந்து ஆஃபீஸில் வந்து சார் சார் ரொம்ப thanks sir. அப்போ ஒரு தென்மேற்கு பருவக்கட்டு மட்டும்தான் நடிச்சிருக்காரு. அந்த பண்பு இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இருக்குன்றது எனக்கு பிரமிக்கிற விஷயம். ஸோ ரொம்ப thanks நீங்கள் வந்ததுக்கு. இவ்வளோ நேரம் உட்காந்து நான் வந்தோன்னு உங்களை அனுப்புகிறேன்னு சொன்னேன், பட் நீங்களும் வந்துட்டீங்க, நானும் உங்களை அனுமதிச்சிட்டேன், தவறாக எடுத்துக்க வேண்டாம், பண்ணுவோம். Thank you. So இதுதான் இந்த இந்த டீமோட பின்புலம். அப்புறம் என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், இந்த கதையை பற்றி நான் சொல்லிட்டேன். ஸோ மேக்ஸிமம் ரொம்ப சிறப்பான ஒரு படைப்பு. உளவியல் ரீதியாக பாருங்கள் அந்த படைப்பை, உங்களுக்கு உங்களுக்கான ஒரு படைப்பாக அது இருக்கும். நீங்களும் அதே உள உளைச்சலில் அதே பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. அது படம் வந்த உடனே அந்த படத்தை பாருங்கள், அந்த படத்தை எப்படி கொண்டு போகணுமோ அது உங்கள்கிட்ட இருக்குது. ஸோ இவ்வளோ நாள் கழித்து நான் பண்ணும்போது நான் இன்பிட்வீனில் நிறைய செய்திகள் படிச்சிருக்கேன். Cheran என்ன பண்ணுறாருன்றப்போ அதுக்கான ஆயத்தங்களாக எந்த ஒரு பத்திரிகைக்காரங்களும் எந்த ஒரு ஊடக நண்பர்களும் நெகட்டிவாக ஒரு வார்த்தை கூட எழுதலைன்றது எனக்கு நான் உங்களை சம்பாரிச்சிருக்கேன்னு அர்த்தம். அதை நீங்கள் பாசிட்டிவாக கொண்டு போனீங்க. ஒருத்தர் கூட போகும்போது அவர்லாம் விழமாட்டார் சார், திரும்ப எந்திரிச்சு வருவார் பாருங்க, அப்படி சிங்கம் மாதிரி சீறி வருவார் அப்படின்னு. அது நீங்கள் கொடுத்த அந்த அந்த ஊக்கம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ உங்கள் எல்லாத்தையும் மதிக்கிறேன், ரொம்ப நன்றி. அதே நேரத்தில் என்னோடய direction team and production team, ஏன்னா ஒரு படம் சிறப்பாக அமைகிறதுக்கு டைரக்டரில் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அசிஸ்டன்ட் டைரக்டர் சிறப்பாக இருந்தால் தான் நான் அந்த படத்தை வந்து அறுபத்தி நாலு நாளில் முடிச்சிருக்கேன். பொற்காலத்துக்கு அப்புறம் பொற்காலம் ஐம்பத்தி ஆறு நாள், அதுக்கப்புறம் எடுத்த படங்கள்லாம் டைரக்ட் பண்ணி நடித்ததுனால ரொம்ப நாட்கள் வந்து நூறு நாள், நூற்றி பத்து நாள், நூற்றி இருபது நாள் போயிருக்கும். அப்போ அதை வந்து நான் இந்த படத்தில் ஒரு போராட்டமாக எடுத்துக்கிட்டேன். இந்த படத்தை நம்ம வந்து செவன்ட்டி டேஸ்க்குள்ளே முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி போராடினேன். ஏன்னா நடிச்சுக்கிட்டே டைரக்ட் பண்ணும்போது கொஞ்சம் டபுள் டைம் ஆகும் எல்லா ஒர்க்கும். இந்த படத்தை நான் அறுபத்தி நாலு நாளில் முடிச்சிட்டேன். அதற்கு காரணம் என்னோடு இருந்த தயாரிப்பு துறையில் ஒர்க் பண்ண நண்பர்கள், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் துர்கேஷ், அசோக், சபரி, அஸ்கர், கீர்த்தி எல்லாரும் தான் அதற்கு காரணம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னோட நன்றி. அதே மாதிரி Benjamin sir, Sami sir, Sasi sir எல்லாருக்கும் நன்றி. ஸோ உங்கள் ஒத்துழைப்பு இல்லாட்டி நான் அந்த படத்தை வந்து இந்த அறுபத்தி நாலு நாளில் முடிச்சிருக்க முடியாது. அக்கௌண்டன்ட் கோபால் சார், அப்புறம் ராஜேந்திரன் சார், எல்லாருக்கும் நன்றி. ஸோ இன்னும் இல்லை, இது இது முதல் அறிமுக விழா தான், ரொம்ப பேச முடியாது. நம்ம முடிச்சதுக்கப்புறம் நிறையா பேசுவோம். ஸோ ரொம்ப சந்தோஷம் நண்பர்களே. இந்த பிறந்த நாளில் உங்களை சந்தித்தது இந்த ஃபஸ்ட் டைம் இந்த பிறந்த நாள் அன்னைக்கு. ஸோ ரொம்ப நன்றி. இதை நல்லபடியாக கொண்டு போங்க. Thank you.
ம்
பிறந்த நாளுக்கு ரஜினிகாந்த் சொன்னீங்க, நீங்கள் சொன்னீங்க.
அதான் என் தம்பி நிகில் சேனலை போட்டால் தான் நாங்கள் ஓப்பனே பண்ண முடியுது. நிகில் நண்பர் தான். நான் இவர் வந்து இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கேன் பாலு ஜுவல்லர்ஸ் வாசலில். அப்போ வந்து உங்களால் நான் உங்களுக்காக நான் ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்தாரு. இந்த பையன் புதுசாக இருக்கானே, உங்களால் நான் உங்களுக்காக. அப்புறம் பார்த்தா அது மக்களால் நான் மக்களுக்காக நான் ஆகிப்போச்சு. இங்கேருந்து அங்கே போயிடுச்சு அது. ஸோ மிகப்பெரிய சுறுசுறுப்பான உழைப்பாளி. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற ஒரு கேரக்டர் நான் ஆச்சரியப்படுவேன். அந்த இதெல்லாம் கூட எங்களுக்கு சுறுசுறுப்பாகும், தொத்திக்கிறோம். இவரோட கேரக்டர் தான் விஜய் வந்து புதிய கீதையில் நடிக்கும்போது அது இன்ஸ்பிரேஷன் ஜெகனுக்கு. ஸோ ஒன்றே ஒன்று, நீங்கள் அப்பப்போ ட்ரெஸ்ஸை மாற்றி பயமுறுத்துவீங்க. இன்னைக்கு மாற்றலை, மாற்றியாச்சு. அடப்பா, ரொம்ப நன்றி.
மக்கள் செல்வன்.